வணக்கம் நண்பர்கள். முப்பத்தோரு வயது மிக்க ஒரு வழக்கறிஞர் இரண்டு சிறுமிகளுக்கு பாலியல் அத்துமீறல் கொடுத்திருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியாவில் இருக்க சட்டம் ஒரு சிலந்தி வலையை போன்றது. அந்த சிலந்தி வலையில ஒரு கொசு, பூச்சி, சாதாரண ஈ, இந்த சிறிய உயிரினம் மட்டும்தான் மாட்டிக்கும். மிகப்பெரிய விலங்குகள் எல்லாமே அந்த சிலந்தி வலையை பிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவில் நிலை நிலவிட்டு இருக்கு. அடுத்ததாக இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததா சொல்லப்படுகிற காந்தி சொல்லியிருக்கிறாரு, என்னைக்கு ஒரு பெண் கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல் வெளியே இரவுல போயிட்டு வராரோ அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததா பொருள் சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு காலம் இன்னும் ஒரு இருநூறு வருஷம் கழிச்சு வேணா இந்தியாவில் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு பயமான சூழ்நிலை தான் இந்தியாவில் நிலவிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையை சேர்ந்த இரண்டு சிறுமிகள், எட்டாவது ஆறாவது படிக்கிற இரண்டு சிறுமிகள் காணாமல் போயிருக்கிறாங்க. அந்த இரண்டு பெண் குழந்தைகளுடைய தாயார் கணவனை பிரிஞ்சு தன்னுடைய தாய் வீட்டில் வசிக்கிறாங்க. இரவு பணிக்கு போயிட்டு வந்த அந்த பெண் குழந்தையுடைய தாயார் அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப அந்த இரண்டு குழந்தைகளுமே காணோம். அதன் பிறகு தக்கலையில் இருக்க காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. தன்னுடைய கணவர் மேல, அதாவது தன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிற கணவர் மேல தனக்கு சந்தேகம் இருப்பதாகவும் அவரை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையினரும் அவருடைய கணவரை பற்றி கணவரை கூட்டிட்டு வந்து விசாரித்த பிறகு அந்த குழந்தைகளை என்னுடைய மனைவி ஆறு மாசம் என்னுடைய காட்டி, அதனால தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. அடுத்ததாக காவல்துறை இதை பற்றி ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. அந்த குழந்தைகளுடைய பெண் குழந்தைகளுடைய தந்தையும் ஒரு பக்கம் விசாரிக்கிறாரு. அங்க ஏரியாவில் இருக்க சிசிடிவி கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அவருடைய தந்தை ஆராய்ச்சி செய்யறப்ப அந்த இரண்டு பெண் குழந்தைகளுமே ஒரு கையில பொம்மையோட சைக்கிள்ல வீட்டுல இருந்து வெளியேற அந்த வீடியோ கிடைச்சிருக்கு. அடுத்ததாக அங்க இருக்கிற ஒரு டீ கடையில இரவு ஒரு இளைஞருடன் சேர்ந்து அந்த இரண்டு குழந்தைகளும் வந்து இறங்குவதாகவும், அதன் பிறகு அந்த இளைஞர் இரண்டு குழந்தைகளுக்கும் டீ வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கூட்டிட்டு போயிடாரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்த உடனே அந்த வீடியோ ஃபுட்டேஜை காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாரு. காவல்துறை வந்து விசாரித்த பிறகு அந்த நபருடைய பெயர் ராஜன் அப்படிங்கிற, அந்த நபருடைய பெயர் அஜித் அப்படிங்கிறதும், அவர் ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறது தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த அஜித்தினுடைய தந்தையும் வழக்கறிஞராக இருக்கிறாரு. அதாவது சிவசேனா கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக அவர் இருக்கிறாரு. அந்த நபருடைய மகன் தான் அஜித்குமார். அஜித்குமார் அவர்கள் அதன் பிறகு அந்த இரண்டு குழந்தைகளையும் மீண்டும் ஒரு டீ கடையில கூட்டிட்டு வந்து டிராப் பண்ணிட்டு டீ குடிக்க வைக்கிறதும், அதன் பிறகு வடசேரிக்கு பஸ் ஏற்றி விடுறத காட்சிகள் எல்லாமே சிசிடிவில பதிவாயிருக்கு. அந்த டைம்ல இரண்டாவது முறையாக அந்த குழந்தைகளை டீ கடைக்கு அழைச்சிட்டு வரப்ப ஆறாம் வகுப்பு படிக்கிற சிறுமி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஒரு உற்சாகமா இருக்கிறாங்க. ஆனா எட்டாம் வகுப்பு படிக்கிற சிறுமி அழுது கொண்டே தேம்பிக் கொண்டே இருக்கிறார். இந்த நபர் சிகரெட் குடிச்சிட்டு ஜாலியா இருக்கிறாரு. அதாவது குற்றம் செஞ்ச அஜித்குமார் என்ற வழக்கறிஞர் ஜாலியா இருக்கிறாரு. அதன் பிறகு அந்த வடசேரி பஸ்ல ஏற்றி விட்ட பின்னாடி அந்த குழந்தைகளுடைய செல்போன் வச்சிருக்காங்க. அந்த செல்போன் அணைக்கப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா சார்ஜ் தீர்ந்துருச்சு, அதனால செல்போன் அணைஞ்சிருக்கு. அந்த விசாரணை கைதியா இருக்கின்ற அஜித்குமார் என்ற வழக்கறிஞர் விடுவிக்கப்படுகிறார். வசன அதாவது காவல்துறையினுடைய விசாரணையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இருந்தாலும் காவல்துறையால் மறைமுகமாக அந்த நபர் கண்ப கண்காணிக்கப்படுகிறார். காவல் நிலையத்திலிருந்து வெளியேறிய அந்த நபர் அந்த குழந்தைகளுடைய செல்போனுக்கு நிறைய முறை தொடர்பு கொள்ள முயற்சிக்கப்படுகிறார் முயற்சிக்கிறார். அதிலிருந்தே அந்த வழக்கறிஞர் குற்றவாளி அப்படின்னு தெரிகிறது. செல்போன் ஆன் ஆன பின்னாடி அந்த சிக்னல் வந்து வடச்சேரியில இருக்க ஒரு லாட்ஜில் சிக்னல் காட்டுது. உடனடியாக காவல்துறை சென்று லாட்ஜில் இருந்து அந்த குழந்தைகளை மீட்டு கொண்டு வந்துடுறாங்க மகளிர் காவல்துறையினர். அந்த மகளிர் காவல்துறையினர் அந்த குழந்தைகளிடம் விசாரிக்கும் பொழுது இந்த அஜித்குமார் என்ற நபர் பத்தாயிரம் ரூபாய் பணத்தோட ஜாலியாக ஊரை சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால சைக்கிளோட வெளியேறியதாகவும், அப்படி இரவுல தங்களை சுத்திட்டு இருந்த தங்களை அந்த அஜித்குமார் என்ற வாலிபர் மிரட்டி தன்னுடைய பைக்கில் ஏற்றி அவருடைய ஆபீஸ் கொண்டு போயிட்டு தன்னுடைய ஆறாம் வகுப்பு படிக்கிற தங்கையை ஒரு ரூம்ல அடைச்சி வச்சுட்டு தன்னை ஒரு தன்னை வந்து பாலியல் அத்துமீறனா மீறியதாகவும் அந்த குழந்தையை புகார் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதை பற்றி வெளியே சொன்னா கொலை செஞ்சிரும்னு சொல்லிட்டு அந்த நபர் மிரட்டப்படுகிறார். அதன் பிறகு லாட்ஜ்ல இருந்து அந்த குழந்தைய மீட்டிட்டு வரும் பொழுது அவர்கள் கொடுத்த தகவல் என்னன்னு கேட்டீங்க, அந்த குழந்தைகள் கொடுத்த தகவல் கேட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தைகளை கார்ல வந்த ஒரு அஞ்சு பேர் அந்த குழந்தைகளை கூட்டி சென்று லாட்ஜில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் அந்த குழந்தைகளுக்கு அத்துமீறல் நடந்திருக்கும். இதுதான் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு கிடைக்கிற ஒரு மரியாதைன்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த அஜித் என்ற நபர் மீது போஸ்கோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தை ஆஜர்படுத்த ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து செல்லும் பொழுது தப்பிக்க முயன்று கை முறிந்து மாவு கட்டு போட்டு காவல்துறை கூட்டிட்டு போறாங்க. அது ஒரு முழுமையாக காவல்துறையால் அரங்கேற்றப்பட்ட நாடகம் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தால் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் சாதாரண குற்றவாளிகளுக்கே நீதிமன்றத்தால் தண்டனை கொடுக்க முடியாத பொழுது இவரும் வழக்கறிஞர், இவருடைய தந்தையும் வழக்கறிஞர், ரெண்டு வழக்கறிஞர் சம்பந்தப்பட்டதுனால நீதிமன்றத்தால் கண்டிப்பாக இந்த குற்றவாளிக்கு தண்டனை தர முடியாதுன்னு நினைச்ச காவல்துறை, தமிழக அரசு இந்த குற்றவாளி கையை முறிச்சு மாவு கட்டு போட்டு மிரட்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். அதுவரையும் தமிழக அரசுக்கு நன்றி சொல்லுவோம். அடுத்ததாக இந்த வழக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இதை போன்ற வழக்குகள் பெரிதாக முன்னேற்றம் அடையாது. இந்த குற்றவாளி நிச்சயமாக விடுவிக்கப்படுவார். அதற்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நரம்பியல் மருத்துவர் சுப்பையா என்ற ஒரு மருத்துவர் சுப்பையா என்ற மருத்துவர் சுப்பையா என்ற நரம்பியல் மருத்துவர் கொலை செய்யப்பட்டார். அதற்கு சாட்சியாக சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த கொலையில பதினோரு பேர் ஈடுபட்டிருக்காங்க. அதுல ஒருவர் வழக்கறிஞர். ஒருவர் வழக்கறிஞராக இருக்கிறதுனால அனைத்து சாட்சிகளும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு சிசிடிவியினுடைய சாட்சியும் சென்னை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாமல் எல்லா குற்றவாளிகளும் விடுதலை செய்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கில் ரெண்டு இந்த வழக்குல ரெண்டு வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. குற்றவாளி ஒரு வழக்கறிஞர், அவருடைய தந்தை வழக்கறிஞர். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா இந்த குற்றவாளிகளுக்கு இந்திய தண்டனை சட்டத்தால் இந்திய நீதிமன்றங்களால் தண்டனை வழங்கப்படாது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்துல காந்தி சொன்ன அந்த என்னைக்கு நகையை போட்டுக்கிட்டு தைரியமா பயம் இல்லாம அச்ச உணர்வின்றி பெண்கள் வெளியே வராங்களோ அன்னைக்கு தான் சுதந்திரம், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதா சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஒரு சம்பவம் நிச்சயமா ஒரு நூறு வருஷத்துக்கு ஏற்பட போவதில்லை அப்படின்னு நம்ம சாதாரண மக்களான நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.